Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் உலகம் எங்கும் வெற்றி நடை போடுகிறது.
வீட்டு வேலை செய்து வந்த பட்டியலின இளம்பெண்ணை அடித்து சித்திரவதை செய்ததாக பல்லாவரம் தொகுதி திமுக எம்எல்ஏவின் மகன் மற்றும் மருமகள் மீது நீலாங்கரை போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பாக எம்எல்ஏ கருணாநிதி நமது செய்தியாளர் தாமோதரனிடம் அளித்த விளக்கத்தை தற்பொழுது கேட்கலாம்.
அவங்க திருவான்மியூர்ல இருக்காங்க, நான் இங்கே இருக்கிறேன். எனக்கு இங்கேருந்து போறதுக்கு நாள் கிடையாது, நேரம் கிடைக்காது. என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஒரு வருஷத்துல 1, 2 தடவை வந்தா பெரிய ஆச்சரியம்.
ஓகேங்க சார்.
நான் போறது பெரிய ஆச்சரியம். அந்த மாதிரி ஏதாவது இருந்தா எனக்கு தெரியும்.
ஓகேங்க சார்.
எனக்கு இது சம்மந்தமே கிடையாது. இது இந்த மாதிரி இருக்குது. நான் வந்து இது வந்து வேற மாதிரி கொண்டு போறாங்க, அது தப்பு. அது நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க.
சார் வேற மாதிரினா எப்படி சார்? நீங்க உங்களோட தலையீடு இல்ல.
இல்ல இல்ல, என் தலையீடு இல்லைங்க.
ஆ.
இன்னார் மருமக மகன் மருகன் போடுறேன், அதனால சொல்றேன் நான்.
ஆ.
இது எதுக்கு தேவையில்லாத வேலை நமக்கு?
ஓகேங்க. சார் இது தொடர்பா நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, ஒரு வேலை ஒரு பணிக்கு வந்த பெண்ணுக்கு.
சார் இது நடந்தது நடக்கலன்றதுக்கெல்லாம் பின்னாடி தானே சார் எல்லா விவரமா தெரியும். ஒரு பக்கம் தானே இப்ப இது பண்றாங்க.
ஓகேங்க சார்.
அந்த பொண்ணுடைய ஸ்டேட்மெண்ட் தானே இருக்குது. அதுல என்ன நடந்தது ஏது பண்றதுன்றது அவங்களுக்கு தான் தெரியும்.
ஆ.
மகன் மருமகளுக்கு தான் தெரியும். எனக்கு என்ன தெரியும் சொல்லுங்களேன், நீங்களே சொல்லுங்க. நான் இங்க இருக்கிறேன், நான் அங்க இருக்கவங்களுக்கு என்ன தெரியும்?
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க
இல்ல சார், நீங்க எதுவும் தொடர்பு கொண்டு விசாரிச்சிருப்பீங்களா சார்? இந்த மாதிரி நடந்திருக்கா, என்ன பண்ணீங்க, என்ன பிரச்சனை, அந்த மாதிரி கேட்டீங்களா சார்?
சார்.
அதுதான்.
கான்டாக்ட் பண்ண முடியல சார். ஒரு இன்சிடென்ட் நடந்தது ரொம்ப சங்கடமா இருக்குல்ல.
ஆ. ஓகேங்க சார். ஓகே.
கான்டாக்ட் பண்ண முடியல, இல்லைன்னா சொல்லிடுவேன்ல
சரிங்க சார். சார் இல்ல சார், இப்ப வந்து இந்த மாதிரி நடந்ததுக்கு நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க? இப்படி ஒரு நடந்திருந்தா அது சரியா தப்பா, அது எப்படி சார் அது?
சார். நான் இப்ப சொல்லிட்டேன், நான் தவறு இருந்தா நடவடிக்கை எடுக்க சொல்லி, அரசு என்ன எடுக்குதோ, காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதில் நான் தலையிட மாட்டேன், எடுத்துக்கிட்டோன்ட்டேன்.
ஓகேங்க சார்.
அதான் இதுதான் என்னுடைய இது,
ஓகேங்க சார். ஓகே.
இதுதான் என்னுடைய இது. நான் அதில் கரெக்டாக இருப்பேன் சார். இங்கே என்னுடைய சர்வீஸ் அந்த மாதிரி பண்றேன் நான்.
ஓ.
அரசியலில் பொது சேவை தான் சார் என் முதல் வாழ்க்கை. ரெண்டாவது தான் சார் என் பிள்ளைங்களாம். புரியுதுங்களா? பொது சேவை.
புரியுது சார்.
ஒரு முதலமைச்சருக்கு எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தாரு, அவருக்கு எந்த காலமும் வரக்கூடாது. அதுதான் என்னுடைய இது. ஆனா இது காலப்போக்கில் எப்படின்றத நிரூபிப்போம்.
ஓகே.
அதெல்லாம் நான் நிரூபிக்காம இருக்க மாட்டோம்.
ம். சார் அப்ப இந்த தப்பு நடக்கல அப்படின்றீங்களா சார்? இந்த மாதிரி தப்பா?
சார் நடக்குது நடக்க எனக்கு என்ன சார் தெரியும்?
ம்.
காலப்போக்கில்னு சொல்றேன். அது எப்படி நடந்ததுன்னு அவங்க கான்டாக்ட் பண்ணி பேசுனா தானே சார் தெரியும்.
ஓகேங்க சார். ஓகேங்க.
தப்பு பண்ணா அதுக்கு உண்டான தண்டனை உண்டு.
கண்டிப்பா சார். கண்டிப்பா சார்.
அது யாரா இருந்தாலும் சரி. அது.